பினாங்கு சென்னைக்கும் இடையிலான விமான சேவை தேவை, இந்திய அமைச்சரிடம் கோரிக்கை. சென்னை மற்றும் பினாங்கிற்கு இடையிலான நேரடி விமான சேவையை தொடங்க இந்திய போக்குவரத்து அமைச்சர் ராம்குமார் நாயுடுவை நேரடியாக சந்தித்து கோரிக்கை வைத்துள்ளதாக ராமநாதபுர நாடாளுமன்ற உறுப்பினர் கே. நவாஸ்கனி தெரிவித்தார். மலேசிய இந்தியாவிற்கும் இடையிலான வர்த்தகம், சுற்றுலாத்துறை, கலாச்சார உறவுகள் தொடர்ந்து வலுப்பெற இந்த நேரடி விமான சேவையின் அவசியத்தை வலியுறுத்தினார். முன்பு சென்னைக்கும் பினாங்கிற்கும் விமான சேவை இருந்து வந்தது. இதனை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தியதாக இந்திய முஸ்லிம் தோழர்கள் நட்புறவு இயக்கத்தின் ஏற்பாட்டில் கோலாலம்பூரில் உள்ள பேங்க் ரக்யாட் துன் ரசாக் மண்டபத்தில் நடைபெற்ற சந்திப்பு நிகழ்வில் நவாஸ்கனி குறிப்பிட்டார். இந்தியாவிலிருந்து மலேசியாவிற்கு வரும் இந்திய பயணிகளுக்கு விசா தளர்வை ஏற்படுத்தியது போல மலேசியாவிலிருந்து இந்தியா செல்லும் பயணிகளுக்கும் விசா தளர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று முறையிட்டதன் வழி இன்று விடிவு பிறந்துள்ளது போல பினாங்கிற்கும் சென்னைக்கும் இடையே நேரடி விமான சேவை தொடங்கும் என்று நம்பிக்கையுடன் தெரிவித்தார். நிகழ்வில் மேலும் பேசிய அவர், இந்தியா மதசார்பற்ற நாடு. அங்கு மூத்த மற்றும் ஜாதியை வைத்து அரசியல் நடத்த முடியாது. சேவைக்கு வாக்களிப்போம் என்று நடந்து முடிந்த இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் நிரூபித்தார். ராமநாதபுரத்தில் 20 விழுக்காடு இந்திய முஸ்லிம் மக்கள் வாழ்கிறார்கள். 80 விழுக்காடு மக்கள் பிற சமயத்தவர்கள் இருந்தபோதும் 2 முறை அங்கு நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டேன். அதற்கு நான் வழங்கி வரும் சேவையே என்று குறிப்பிட்டார். இந்நிகழ்வில் கலந்து கொண்ட முஸ்லிம் மக்கள் மற்றும் அரசு சாரா இயக்க பொறுப்பாளர்கள் பலர் மாலை பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தினார்கள். இந்த நிகழ்வில் HRDF நிறுவனத்தின் செயல்முறை அதிகாரி டத்தோ ஷாஹல் அமித் சிறப்புரையாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது.